சீனர்களின் பாரம்பரிய கணிப்பொறியான அபக்கஸ் எனும் மணிச்சட்டத்தின் பயன்பாடு குறித்து ஆரம்ப பள்ளிகளில் தற்போது போதிக்கப்பட்டு வந்தாலும் சீன மாணவர்களை தவிர்த்து மற்றவர்கள் அதில் ஆர்வம் காட்டுவது குறைவாகும். அந்த பிம்பத்தை உடைத்து கவனம் ஈர்த்திருக்கின்றார் ரவாங் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த 5ஆம் ஆண்டு மாணவி டிக்ஷா யோகேஷ். அண்மையில் சீனா மக்காவில் நடைபெற்ற அனைத்துலக எண் கணிதம் அபக்கஸ் போட்டியில் கலந்து கொண்ட இவர் தமது அபார திறனாற்றலை வெளிப்படுத்தி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். 2025 Guangdong, Hong Kong, Macau, Taiwan Youth Abacus என்ற அப்போட்டியில் உலக அளவில் 488 மாணவர்கள் கலந்து கொண்ட வேளையில் மலேசியாவை பிரதிநிதித்து சென்ற ஒரே இந்திய மாணவி டிக்ஷா ஆவார். மணிச்சட்டத்தின் பயனையும் அதனை எவ்வாறு கையாண்டு கணித பாடத்தை எளிமையாக பயில்வது என்பதை அறிந்ததும் மகளின் அனுமதியோடு 4 வயது தொடங்கி அவரை மணிச்சட்ட பயிற்சி வகுப்பிற்கு அனுப்பியதாக டிக்ஷாவின் தாயார் ஏமா சுப்பிரமணியம் தெரிவித்தார். அப்பயிற்சியை சீனர் கற்றுக் கொடுத்ததால் மொழி பிரச்சினை ஏற்படக்கூடாது என்பதற்காக சீன மொழி பயில்வதற்கும் அவருக்கு ஏற்பாடு செய்ததாக ஏமா கூறினார். மணிச்சட்ட பயிற்சியில் முதற்கட்ட பயிற்சியை நிறைவு செய்ததும் உள்நாட்டில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டு டிக்ஷா 3வது நிலையில் தேர்ச்சி பெற்றார். 4ஆம் நிலையை நிறைவு செய்வதற்குள் பயிற்சி ஆசிரியரின் துணையுடன் டிக்ஷா பல போட்டிகளில் கலந்து வெற்றி பெற்றுள்ளதாகவும் ஏமா விவரித்தார்.
அபக்கஸ் வந்து நம்ம பார்த்தோன்னா ரொம்பவும் சுறுசுறுப்பாக கணிதத்தை செய்து முடிக்கலாம். எல்லாம் லெவல்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கணக்கு வந்து படிச்சுக்கிட்டு வருவாங்க. டிக்ஷா நிறைய போட்டிக்கு போயிருக்கிறார். இதுக்கு முன்பு 5வது இடத்தில், 4வது இடத்தில், 3, 2வது இடத்தில் கூட வந்திருக்கிறார். ஆனால் கோல்டு மெடல் எடுத்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வாரத்திற்கு ஒரு முறை என 2 மணி நேரத்திற்கு இந்த வகுப்பு நடைபெற்றாலும் 7 நாட்களுக்கும் எண் கணிதம் மற்றும் மன எண் கணித பயிற்சிகளை ஆசிரியர் அவருக்கு வழங்குவதால் ஓய்வு நேரம் முழுவதும் தீக்ஷா எவ்வித துணை கருவியையும் பயன்படுத்தாது வெறும் மனக்கணக்கின் மூலமாகவே அனைத்து பயிற்சிகளையும் துரிதமாக செய்வார் என்று ஏமா தெரிவித்தார். தமது மகளின் சாதனையில் பெருமை கொள்வதோடு தொடர்ந்து அவரை அடுத்த கட்ட பயிற்சிக்கு ஊக்குவிக்கும் முயற்சிகளை தாம் மேற்கொள்ளப் போவதாக ஏமா உறுதியுடன் கூறினார். இதனிடையே இதற்கு முன்னர் தாம் கலந்து கொண்ட சில போட்டிகள் குறித்து மாணவி டிக்ஷா பகிர்ந்து கொண்டார்.
சிங்கப்பூரிலும் இந்தோனேஷியாவிலும் எனக்கு வெள்ளி பதக்கம் கிடைத்துள்ளது. அதில் மலேசியாவில் 2 முறையாக 4வது இடமும் 5வது இடமும் பிடித்திருக்கிறேன். 2025இல் குவாங்டோங், ஹாங்காங், மக்காவ், தைவானில் இளைஞர் அபக்கஸ் என்ற கணித போட்டியில் பங்கெடுத்து எனக்கு தங்க பதக்கம் வென்றுள்ளது.
அதே வேளையில் தமிழ் பள்ளி மாணவர்கள் அபகஸை கற்றுக்கொள்வதற்கு தாமே முன் உதாரணமாக விளங்கப் போவதாகவும் அவர் தெரிவித்தார்.